கண்டிப்பா சார். அடுத்து சிம்ம ராசி எப்படி இருக்க போகுது?
காலச்சக்கரத்தில் சிம்ம ராசி அஷ்டம சனி இருந்தாலும் குருவுக்கு 11 லாபஸ்தானத்தில் குரு வரார். பூர்வ புண்ணியத்தை பார்க்குற ஒரு குரு பூர்வ புண்ணியத்தை பார்த்தா அந்த வருஷம் பயப்படக்கூடாது. எல்லாமே நல்லது இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதெல்லாம் தெரியும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, உத்தியோகத்தில் கவனமாக இருக்கும். அதில் நம்ம தான் இருக்கோம், நம்மளை விட்டா வேறு யாரும் இருக்கும்லாம் அப்படி மனம் போடும். திடீர்னு மேலதிகாரிகளுக்கு மனம் மாறும். அதே போல் நீங்கள் முதலாளியாக இருந்தாலும் வேலைக்காரர்களுக்கு மனம் மாறும். சரி, நான் ரொம்ப பிலிம் காட்டுறாங்க, நம்ம வேறு எங்கேயா போயிடுவோம்னு நல்ல வேலைக்காரர்கள் போயிடுவாங்க. அப்போ கஷ்டமாயிடும். ஸோ அந்தி வாகனத்தில் வித்தைகள் காட்டினால் வித்தைகளை மருத்துவமனையில் தான் போகும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். குரு பார்வை 7ஆம் இடத்தில் இருக்கிறதுனால் ராகுவால் இருந்த மனக்கலக்கம் போகும். காதல் அமைப்பில் கைகூடும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். பழக்க வழக்கத்தில் கணவனாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் காதலியாக இருந்தாலும் தொலைதூர பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தான் ஏற்றங்கள் காணப்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலம் காணப்படும். முதலீடுகள் தயாராகி வெல்லலாம். திடீர்னு அடிமை தொழிலிருந்து கூட திடீர்னு முதலாளி ஆகிடக்கூடிய அமைப்பு. சிறு தொழில் அதிகமாக முனைவோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர். திருநள்ளாறு செல்வது விசேஷமான பலனையும் சந்தோஷத்தை தரும். கேது ஜென்மத்தில் இருப்பதனால் நர்வஸ் கவனமாக பார்த்துக்கணும். இதுதான் முக்கியம்.